ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் விதை திருவிழாவிற்கு சென்று அங்கு கண்டவற்றை நாடகமாக நடித்து காட்ட வந்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம்.
காலை வழிபாட்டுக் கூட்டத்தில் தலைமை ஆசிரியர் மற்றொரு பள்ளியில் விதைத் திருவிழா நடைபெறுகிறது. நம் மாணவர்களையும் அங்கு கூட்டிச் செல்ல வேண்டும் என திட்டமிட்டார். நாங்கள் அங்கு கண்டுகளித்த காட்சிகளை இங்கு நாடகமாக நடிக்க வந்துள்ளோம்.
இவர் மாலா, இவர் இவர் ராமணன், இவர் மணிமொழி, இவர் பாரதி, இவர் கண்ணன். நான் ஆசிரியராக நடிக்க வந்துள்ளேன். மாணவர்களே, நாம் விதை திருவிழா நடைபெறும் அரங்கை நெருங்கிவிட்டோம்.
எனக்கு இந்த விதைத் திருவிழா பெருமகிழ்ச்சியை தருகிறது. விதையெல்லாம் பாருங்களேன், இத்தனை வகைகளா? வியப்பாக இருக்கிறதே.
ஆம் ரமணா, இந்த விதைகளை எவ்வாறு சேகரிக்க வேண்டும், இந்த விதைகளை நம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், முறைப்படி எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். மேலும் விளக்கப்பலகைகளையும் எழுதியிருப்பது பயனுள்ள வகையில் உள்ளது. நெல் விதைகளின் பார் நெல் விதைகளின் பெயர்களை பாருங்களே. நெல் நாட்டு நெல் ரகங்களான மாப்பிள்ளை சம்பா முதலான மரபு நெல் விதைகள், கம்பு, சோளம், குதிரைவாலி போன்றவற்றையும் வைத்துள்ளார்கள். மேலும் வேர்க்கடலை, உளுந்து, முந்திரி, சி நாட்டு பருத்தி விதைகள், சிறு தானிய விதைகளும் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
இவற்றை பார்ப்பது நம்மளுக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக நான் கருதுகிறேன்.
மணிமொழி அதோ பார், மணிமொழி அதோ அங்கே பார். அந்த இயற்கை உணவுப் பொருட்கள், இயற்கை இயற்கை இடும் பொருட்கள், உணவுப் பொருட்கள், வீட்டு தோட்டம் அமைப்பதற்கு குறிப்புகளை கொடுக்கிறார்கள். வாங்க வாங்க என சொல்கிறார்கள். என்ன என்று கேட்போமா?
பாதிப்பு என்று இந்த அரங்கத்தில் எழுதியிருக்கே, என்னவா இருக்கும்?
ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவே பாதிப்பு என்று சொல்கிறார்கள். இதனால் மண்ணின் வளம் கெடுகிறது. இதனை தடுக்கும் வகையில் இயற்கை முறையில் வேளாண்மை செய்வதே அதன் பொருள்.
பாரதி, இங்கே பார், சமையல் பாத்திரங்கள்.
அது சாதாரண பாத்திரங்கள் அல்ல. பழங்காலத்தில் பயன்படுத்திய மரத்தாலான சமையல் பாத்திரங்கள், கருவிகள் போன்றவற்றை போன்றவற்றையும் நாம் காட்சி காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
ஓ.
மாணவ செல்வங்களே, அனைத்து கூடங்களையும் பார்த்து விட்டீர்களா? இந்த விதை திருவிழா இந்த விதை திருவிழா உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆமாம்
ஆமாம் ஐயா.
ஆமாம்.
ஆமாம்மா. அ- அம்மா, அங்கே பாருங்கள். இ- இயற்கை உணவுப் பொருட்கள் என்று எழுதப்பட்ட அந்த அரங்கத்தில் எல்லோரும் ஏதோ ருசிக்கிறார்கள். நாமும் அங்கு செல்லலாமா? இந்த இயற்கை பொருள் வி- உணவுகளான இனிப்புருண்டை, பிட்டு, பொங்கல், கேழ்வரகு கூழ், கேழ்வரகு அடை போன்றவற்றை, ம், முளைக்கட்டிய பாசிப்பயிறு, மொச்சை, தட்டைப்பயிறு, கொண்டை கடலை போன்றவற்றை வழங்குகிறார்கள்.
மாணவர்களும் ஆசிரியரும் ஆசிரியரும் இயற்கை உணவு அ- அரங்கத்தில் நுழைந்தார்கள். மாணவர்களும் ஆசிரியரும் இயற்கை உணவு சாப்பிட் உண்டு மகிழ்ந்தார்கள்.
இந்த விதை திருவிழா எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது.
இதை பற்றி எங்கள் பள்ளியில் மற்ற மாணவர்களுக்கு
கூறுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.